வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திலித் ஜெயவீர மற்றும் விமல் வீரவன்ச தலைமையில் புதிய அரசியல் இயக்கம். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஒப்பந்தம். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் யாழில் பகிரங்க கருத்து பரிமாற்றம். ஜூன் மாதம் நடத்த சுமந்திரன் திட்டம். இலங்கையில் காரிய சுரங்கங்களில் முதலீடு செய்ய போட்டி போடும் வெளிநாடுகள். இந்தியா பேச்சு நடத்திய நிலையில் நகர்வு. கரையை கடந்த ரெமல் புயல் மேற்கு வங்க மாவட்டங்களுக்கு பலத்த சேதம். ரஃபா மீதான இஸ்ரேலிய தாக்குதலுக்கு சர்வதேச நாடுகள் கண்டனம். நாற்பதுக்கு மேற்பட்ட பெண்கள் மற்றும் சிறார்கள் பலியான தும்பியல்.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பல அரசியல் கட்சிகள் மற்றும் குடிசார் அமைப்புகளினால் புதிய அரசியல் இயக்கம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. புதிய அரசியல் இயக்கத்தை நிறுவுவதற்கான ஒப்பந்தம் இன்று Colombo இல் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. தொழிலதிபர் திலித் ஜெயவீர தலைமையில் இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டுள்ளது.
ஒன்றாக கட்டியெழுப்பும் நாடு மகிழ்ச்சியான மக்கள் என்ற தொனிப்பொருளில் சர்வஜன சக்தி என்ற புதிய அரசியல் இயக்கம் ஒன்று இன்று உருவாக்கப்பட்டுள்ளது. புதிய அரசியல் இயக்கத்தில் விமல் வீரவன்ச தலைமையிலான தேசிய சுதந்திர முன்னணி, உதயன் கமன்வில தலைமையிலான பிவிதுருகல உறுமய ராஜபக்ஷ விசுவாசியான தொழிலதிபர் திலித் ஜெயவீர தலைமையிலான மௌபிம ஜனதா கட்சி, ஜனநாயக இடதுசாரி முன்னணி, இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் சன்ன ஜெயசுமன தலைமையிலான சுயேட்சை உறுப்பினர் மன்றம் என்பன இது தொடர்பான உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளன. அரசியல் இயக்கத்தை நிறுவுவதற்கான இந்த ஒப்பந்தம் இன்று Colombo இல் கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் கருத்து பரிமாற்ற நிகழ்வொன்றினை நடத்தவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் கருத்துக்களை பரிமாறும் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் கூறியுள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளர் துவது சம்பந்தமாக முனைப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற சில சிவில் சமூக மற்றது பத்தி எழுத்தாளர்கள் என்னை சந்திக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அவர்களோடு ஒரு நிறைவான கருத்துமிக்க உரையாடல் ஒன்று இடம்பெற்றது. நான் இந்த யோசனைக்கு மாறாக தெரிவித்த கருத்துக்கள் சம்பந்தமாக அதனுடைய காரணங்களை அவர்களுக்கு நான் எடுத்துச் சொல்லியிருந்தேன். அவர்களும் இந்த சூழ்நிலையிலே இப்படியான ஒரு முன்னெடுப்பு செய்வதற்கான தங்களுடைய காரணங்களை எனக்கு எடுத்துச் சொல்லியிருந்தார்கள். கூட்டத்தின் இறுதியிலே இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் பொது வழியிலே பகிரங்கமாக ஆரோக்கியமான முறையிலே கருத்து பரிமாற்றம் செய்வது நல்லது என்று என்னுடைய யோசனையை அவர்களிடத்திலே நான் சொன்னபோது அவர்களும் அதனை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டார்கள். சென்ற வாரம் அல்லது நேற்றைய தினம் அப்படியானதொரு கூட்டத்தை ஒழுங்கு செய்வதாக நான் முதல் நினைத்திருந்தாலும் கூட சில பல காரணங்களினாலே அது பிற்போடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது வருகிற மாதம் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் ஒரு பாரிய அளவிலான கூட்டம் ஒன்று இருதரப்பு நியாயங்களையும் ஆரோக்கியமான முறையிலே கருத்துக்களை பரிமாறுகிற வகையிலே செய்வதற்கு நான் ஒழுங்கு செய்திருக்கிறேன். இரு தரப்பிலே இருந்தும் சிலரை அந்த கூட்டத்திலே தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்குமாறு அழைப்பும் விடுத்திருக்கிறேன். அப்படியான ஒரு உரையாடல் நடைபெறுவது நல்லது. ஏனென்றால் பொதுமக்களுக்கும் இதனுடைய சாதக பாதகங்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மக்களுடைய மனதிலே எப்படியான சிந்தனைகள் இதை குறித்து இருக்கிறது என்பதையும் நாங்களும் ஒரு அளவுகோலிட்டு அறியக்கூடியதாக இருக்கும். ஆகவே ஒருவரை ஒருவர் தாக்கி பேசாமல் இதற்கு பின்னணியில் இது இருக்கிறது, அதற்கு பின்னணியில் அது இருக்கிறது என்ற இந்த பின்னணி கதைகளை எல்லாம் விடுத்து சரியான விதத்திலே ஒரு கருத்து பரிமாற்றம் செய்வது நல்லது. அதற்கான ஒரு சூழலை நாங்கள் உருவாக்குகிறோம். தயகூர்ந்து அனைவரும் அந்த ஒரு ஆரோக்கியமான கருத்து பரிமாற்ற சூழலை பேணுமாறு மிகவும் அன்போடு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
சிங்கள தலைவர்கள் தமிழ் மக்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வை வழங்க முன்வராதமைக்கு இனமேலாதிக்க மனோநிலையே காரணம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தமிழர்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவதற்கு பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த வேட்பாளர்கள் எவரும் தயாரில்லை என்றும் அவர் கூறியுள்ளார்.
கிளிநொச்சி கௌதாரிமுனை மக்களை சந்தித்து சமகால அரசியல் நிலவரங்கள் குறித்தும் அந்த மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் குறித்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்று கலந்துரையாடியுள்ளார். இதன்போது ஈழத்தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வை அதிகாரப்பூர்வமாக வழங்குவதற்குரிய சந்தர்ப்பங்களை தமிழ் மக்கள் சிங்கள தலைவர்களுக்கு பலமுறை வழங்கியிருந்தும் அவர்கள் அவற்றை சரிவர பயன்படுத்த முன்வரவில்லை என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதற்கு இனமேலாதிக்க மனோநிலையே காரணம் என்றும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் விதிவிலக்கல்ல எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழர்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவதற்கு பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த வேட்பாளர்கள் எவரும் தயாரில்லை என்றும் கூறினார். சிங்கள தலைவர்கள் ஈழத்தமிழர்களை எடுப்பார் கைப்பிள்ளைகளாக பயன்படுத்த நினைக்கும் மனோநிலையிலிருந்து வெளிவராதவரை நாட்டில் இன நல்லிணக்கம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றிற்கு சாத்தியமே இல்லை என குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் உயர்தர கிராபைட் எனப்படும் காரியம் காணப்படுவதாக நிபுணர்கள் தெரிவிக்கும் நிலையில் காரிய சுரங்கங்களில் முதலீடு செய்வதற்கு இந்தியா, சீனா, பிரான்ஸ், அமெரிக்கா ஆகிய நாடுகள் போட்டியிடுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் கைவிடப்பட்ட மூவாயிரம் காரிய சுரங்கங்கள் உள்ள நிலையில் அதில் முதலீடுகளை மேற்கொள்ள வெளிநாடுகள் திட்டமிட்டுள்ளன.
இலங்கையில் உள்ள காரிய சுரங்கங்களை கையகப்படுத்துவது தொடர்பான பேச்சுக்களை ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் இந்திய அரசாங்கம் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த சுரங்கங்களை கையகப்படுத்தும் நடவடிக்கை தொடர்பாக எந்தவொரு தகவலும் இதுவரை உத்தியோகபூர்வமாக வெளியாகவில்லை. இந்த நிலையில் இலங்கையில் காரிய சுரங்கங்களில் முதலீடு செய்வதற்கு இந்தியா, சீனா, பிரான்ஸ், அமெரிக்கா ஆகிய நாடுகள் போட்டியிடுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே கனடா மற்றும் ஆஸ்திரேலியா நிறுவனங்கள் காரிய சுரங்கங்களில் முதலீடுகளை மேற்கொண்டுள்ள நிலையிலேயே இந்தியா, சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் முதலீடு செய்வதற்கான ஆர்வத்தை வெளியிட்டுள்ளன. இந்தியா, சீனா உட்பட பல வெளிநாடுகள் காரிய சுரங்கங்களில் முதலீடு செய்ய ஆர்வமாக உள்ளதாக ஸ்ரீலங்கா புவியியல் மற்றும் சுரங்க ஆய்வு பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் ரஞ்சித் பிரேமஸ்ரீ தெரிவித்துள்ளார். இலங்கையில் கைவிடப்பட்ட மூவாயிரம் காரிய சுரங்கங்கள் உள்ளதாகவும் அவர் கூறினார். யார் அதிகபட்சமாக முதலீடு செய்ய ஆர்வம் காட்டுகின்றார்கள் என்பதை கண்டறிய வேண்டுமென அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நிலவும் தென்மேல் பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் காற்றுடன் கூடிய மழையுடனான காலநிலை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக ஸ்ரீலங்கா வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதே நேரம் வடமாகாணம் உள்ளிட்ட பல பிரதேசங்களில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் நிலவும் தென்மேல் பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்றி இருபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் இலங்கை முழுவதும் தற்போது நிலவும் காற்றுடன் கூடிய மழையுடனான காலநிலை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக ஸ்ரீலங்கா வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் நூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக அந்த திணைக்களம் கூறியுள்ளது. அத்துடன் கம்பஹா, கேகால, நுவரெலியா, Colombo, களுத்துறை மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கும் மழை தொடர்பான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மாவட்டத்திலும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை பெய்யும் என ஸ்ரீலங்கா வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல், தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் கூறப்படுகின்றது.
இந்த நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக Colombo மாவட்டத்தில் ஐம்பத்தி ஒன்பது மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளதாக Colombo மாநகர சபையின் காணி மற்றும் சுற்றாடல் அபிவிருத்தி பணிப்பாளர் பொறியியலாளர் மனோஜ் ரணசிங்க தெரிவித்துள்ளார். அவற்றில் பத்தொன்பது மரம் முறிந்து வீழ்ந்த சம்பவங்கள் Colombo விகாரமாதேவி பூங்காவில் பதிவாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மரம் முறிந்து வீழ்ந்ததன் காரணமாக பல பிரதேசங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதுடன் முறிந்து வீழ்ந்த மரங்களை அகற்றுவதற்கான பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வடமாகாணத்தில் உள்ள வேலையற்ற பட்டதாரிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆளுநர் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளிடம் எடுத்துரைத்துள்ள போதிலும் இதுவரை எந்தவித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினர் கவலை வெளியிட்டுள்ளனர். கல்விக்கு ஏற்ற வேலைவாய்ப்பை வழங்க ஸ்ரீலங்கா அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் இருபது வயது படி வயதிற்குள் பட்டப்படிப்பை நிறைவு செய்யக்கூடியவாறு கல்வியில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அந்த சங்கத்தினர் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
இந்த மாதிரியான துறைகள் வந்து பெரும்பாலும் பிரதேச செயலகங்களில் இருக்குது. அவர்கள் அதுக்கு வந்து உள்வாங்க. அது இது சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு வந்து நான் நினைக்கிறேன் அங்கே இருக்க அரசு அதிகாரிகளுக்கே இல்லை. இவர்களை எப்படி நாங்கள் என்ன துறையில் இவர்களை பயன்படுத்தினால் நாங்கள் ஒரு சிறந்த ஒரு சேவையை மக்களுக்கு வழங்கலாம் என்ற விழிப்புணர்வு இல்லை. பல்கலைக்கழகத்தில் பட்டம் படித்து வெளியே இருக்கணும், அங்கே கூட வாய்ப்புகள் இருக்குது. அதை முழுமையான ஒரு வேலை வாய்ப்பாக கொடுக்குறதுக்கு தயாராக இல்லை பல்கலைக்கழகங்களில். ஏன்னா அந்த பொறிமுறைக்குள்ளே எப்படி உள்வாங்கின விஷயம் தெரியாது. அப்ப நாங்கள் அதுக்காக உங்களோட சண்டை பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் எங்களோட கருத்தை சொல்கிறோம், குறை சொல்கிறேன்னு நினைக்கக்கூடாது. எங்களை கருத்தை சொல்கிறோம். ஒரு தட்ட பிரச்சனையும் நான் கதைக்கிறேன். இப்போ இந்த எங்களுக்கு தனியார் துறையில் ஒரு வேலை வாய்ப்பை தொடங்க சுயதொழில் தொடங்கணும்னு பார்த்தால் வங்கியில் போய் கேட்டால் கடன் தர மாட்டாங்களாம். ஏன்னா உங்களுக்கு சம்பளம் இல்லை, வேலை இல்லை. இப்போ வேலை இல்லையான்னு சொன்னால் நான் இப்போ வாழ இயலாது. இலங்கையை பொறுத்தவரை நாங்கள் வேலை இல்லைன்னு சொன்னால் வாழ இயலாது, சுயதொழில் செய்ய இயலாது. அது மாதிரி இப்போ என்ன கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசாச்சுது. இப்போ இன்னுமே நான் வேலை தேடி கொண்டிருக்கேன்னு சொன்னால் நீ அரசாங்கத்தை சட்டம் பண்ணி நாற்பது வயசுக்கு மேலே முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே போட்டி பயிற்சி எழுத இயலாது. அப்புறம் எனக்கு எப்படி நான் அந்த தலைதான பயிற்சி எழுதி வேலைக்கு போகிறது? ஆல்ரெடி ஏலவே நாங்கள் இந்த ஒரு சமூக திணைக்களத்தின் ஊடாக நடத்தப்பட்ட ஒரு பரீட்சைக்கு நான் எழுதி சித்தியடைஞ்சு அவங்கள என்ன அந்த நேர்முக தேர்வுக்கு எடுக்கல. அப்போ இரண்டு கேட்க சொல்கிறாங்க. அதில் பன்னெண்டு பேர் தானே இருந்ததாம் அந்த வேலை வாய்ப்புக்குரிய ஆட்கள். அப்போ நானும் சொன்னேன்னா நான் அந்த அதுக்கு விண்ணப்பிக்க நான் ஒரு பார்வையிட்ட பரிச்சார்ஜி தான் போட்டு நான் சொல்ல. அப்போ ஒரு மூணு பேர் ஒதுக்கூடு எங்களுக்கு இருக்குதானே உங்கள் சட்டத்தின் முறை என்ன கேட்குறாங்க, என்ன பிச்சோ சார் உங்களுக்கு மூணு பேர் பிச்சு தான் கேட்குறாங்க. இங்கே எங்களோட வட மாதெல்லாம் கேட்டவங்க மகளிர் சிறுவர் நடத்த இந்த விவகார அமைச்சின் ஒரு செயலாளர் கேட்டவர் என்ன. அப்போ நான் இப்படியான பிரச்சனைகளை நாங்கள் நாங்கள் எதிர்கொள்கிறோம். எங்களுக்கு அதில் பிரச்சனை சித்தி அடைஞ்சு கூட அந்த வாய்ப்பு கிடைக்கல. அப்போ எங்களுக்கான வாய்ப்புகள் வந்து கணக்கு இருக்குது. தனியார் துறையில் வந்து கணக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசாங்கம் வேலை இருந்தால் நீங்கள் போயிடுவீங்க அப்படின்னு சொன்னால் அரசாங்கத்திட்ட வேலை இல்லைன்னு தான் நான் உங்கள்கிட்ட வந்து நிற்கிறேன்.
போதைப்பொருள் பாவனையிலிருந்து இளம் சந்ததியை காப்போம் எனும் தொனிப்பொருளில் வடமாகாணத்தை சுற்றி நடைபயணம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவை சேர்ந்த இளைஞன் ஒருவனால் குறித்த நடைபயணமானது இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா சமயபுரத்தைச் சேர்ந்த ரோஷான் எனும் இளைஞர் ஒருவரே அதிகரித்து வரும் போதைப் பொருளின் பாவனையை கட்டுப்படுத்தும் நோக்கில் வடமாகாணத்தை சுற்றி நடைப்பயணம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். இந்த நிலையில் இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் அதிகரித்து வரும் போதைப் பொருள் பாவனையிலிருந்து எதிர்கால சந்ததியினரை பாதுகாக்க கோரி குறித்த நடைப்பயணத்தை அவர் இன்று ஆரம்பித்துள்ளார். வவுனியா நகர மத்தியில் உள்ள மணிக்குடு கோபுரத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட நடைப்பயணமானது மூன்று நாட்களில் நிறைவு பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பில் உள்ள மக்களின் தேவைகளை இனம் கண்டு சேவையாற்றும் முகமாக ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்பாட்டு அலுவலகங்கள் திறந்து வைக்கப்பட்டு வருவதாக அந்த கட்சியின் கல்குடா தொகுதியின் அமைப்பாளர் கலாநிதி முசாமில் தெரிவித்துள்ளார். குறித்த அலுவலகங்களூடாக மக்கள் தமது பிரச்சினைகள் மற்றும் தேவைகளை கட்சியின் உயர்பீடத்திற்கு நேரடியாக தெரியப்படுத்தி நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை முழுவதிலும் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்பாட்டு காரியாலயங்கள் திறந்து வைக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கல்குடா தொகுதியில் உள்ள ஓட்டமாவடி மூன்று, மீராவோடை கிழக்கு, செம்மனோடை, பிறைத்துறை சேனை ஆகிய இடங்களில் ஐக்கிய தேசிய கட்சியின் வட்டார செயற்பாட்டு அலுவலகங்கள் ஏற்கனவே திறந்து வைக்கப்பட்டுள்ளன. இதன் தொடர்ச்சியாக வாழைச்சேனை, புனானை கிழக்கு மற்றும் மீராவோடை மேற்கு ஆகிய இடங்களில் நேற்று காரியாலயங்கள் திறந்து வைக்கப்பட்டிருந்தன. குறித்த அலுவலகங்களை கல்குடா ஐக்கிய தேசிய கட்சி அமைப்பாளர் கலாநிதி முசாமில் மற்றும் மத பெரியோர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர்.
எமது நாட்டினை முன்னெடுத்து செல்வதற்காக நாடளாவிய ரீதியில் ஐக்கிய தேசிய கட்சியின் வலய அமைப்பாளர்களை நியமித்து வலய அமைப்பாளர் அலுவலகங்களை உடனடியாக இந்த இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் திறக்க சொல்லி எங்களுடைய ஜனாதிபதியின் வேண்டுகோளுக்கு அமைவாக எங்களுடைய ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கபண்டா சார் அவர்களும் எங்களுடைய வடக்கு கிழக்குக்கு பொறுப்பான எங்களுடைய இணைப்பாளர் துசாரி பெரேரா மேடம் அவர்களின் வேண்டுகோளுக்கு அமைவாக இவ்வாறான வலய அமைப்பாளர் அலுவலகங்களை நிறுவுகின்றோம். நீங்கள் நினைப்பீர்கள் இது என்னத்துக்காக இவ்வாறான அமைப்பாளர் அலுவலகங்கள் நிறுவப்படுகின்றது என்று. கடந்த காலங்களிலே ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே நாட்டினுடைய பொருளாதாரம் எவ்வாறு இருந்தது. அந்த நேரத்திலே யாரும் இந்த நாட்டை பாரம் எடுக்க இயலாத என்ற சந்தர்ப்பத்திலே இந்த நாட்டை விட்டு ஓடிய பிற்பாடு இந்த நாட்டை அதிமேக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார் அவர்கள் தத்துணிவுடன் தனிமையாக நின்று இந்த நாட்டை பாரம் எடுத்து நாட்டிலே இருந்த பொருளாதார பிரச்சினை எங்களுக்கே தெரியும், எங்களுடைய பெட்ரோல் பிரச்சினை மற்றும் எங்களுடைய கேஸ் பிரச்சினை, இன்னும் பல்வேறுபட்ட பிரச்சினைகள் இந்த நாட்டிலே இருந்தன. இவ்வாறான ஒரு செயற்பாடிலே இந்த நாட்டை மீட்டெடுத்த எங்களுடைய அதிமேக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தற்பொழுது நாட்டை மீட்டெடுத்தது மாத்திரமல்ல, எமது பிரதேசங்களிலே இந்த வலய அமைப்பாளர்கள் ஊடாக பல்வேறு அபிவிருத்திகளை செய்வதற்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார். உடன் இருந்து வருகின்ற தேர்தலிலே அதிமேக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஒரு சான்ஸை கொடுத்து நாங்கள் மீண்டும் அவரை ஜனாதிபதியாக வரவேற்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன்.
இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான பிரான்ஸ் தூதுவர் ஜோன் பிரான்சுவா நேற்று சடுதி மரணமடைந்துள்ளமை குறித்து கவலையடைவதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. துயரமான தருணத்தில் பிரான்ஸ் தூதரகத்துடன் நெருங்கிய தொடர்பில் உள்ளதாகவும் அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது.
இலங்கை மற்றும் மாலத்தீவிற்கான பிரான்ஸ் தூதுவர் ஜோன் பிரான்சுவா Colombo ராஜகிரியவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தில் இதயம் செயலிழந்ததால் மரணமடைந்த நிலையில் நேற்று சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பாக விசாரணைகளை வெலிக்கடை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இலங்கை மற்றும் மாலத்தீவிற்கான பிரான்ஸ் தூதுவராக பணியாற்றி வருகின்றார். இந்த நிலையில் பிரான்ஸ் அதிகாரிகளுக்கும் தூதுவரின் குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என ஸ்ரீலங்கா வெளி விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த துயரமான தருணத்தில் பிரான்ஸ் தூதரகத்துடன் நெருங்கிய தொடர்பில் உள்ளதாகவும் அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது.
புலம்பெயர் தமிழ் சமூகத்தின் படைப்பாளிகளில் ஒருவரான மந்தாகினி குமரேசின் நான்கு நூல்களின் வெளியீட்டு விழா நேற்று மாலை பிரான்ஸ் தலைநகர் பரிசின் புறநகர் பகுதியான பூண்டியில் இடம்பெற்றுள்ளது. மந்தாகினி குமரேஸ் தமிழ்ச்சோலையின் முக்கிய செயற்பாட்டாளராக செயற்பட்ட அமரர் கமலநாதன் அவர்களின் புதல்வி என்பதும் குறிப்பிடத்தக்கது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
திலித் ஜெயவீர மற்றும் விமல் வீரவன்ச தலைமையில் புதிய அரசியல் இயக்கம். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஒப்பந்தம். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் யாழில் பகிரங்க கருத்து பரிமாற்றம். ஜூன் மாதம் நடத்த சுமந்திரன் திட்டம். இலங்கையில் காரிய சுரங்கங்களில் முதலீடு செய்ய போட்டி போடும் வெளிநாடுகள். இந்தியா பேச்சு நடத்திய நிலையில் நகர்வு. கரையை கடந்த ரெமல் புயல் மேற்கு வங்க மாவட்டங்களுக்கு பலத்த சேதம். ரஃபா மீதான இஸ்ரேலிய தாக்குதலுக்கு சர்வதேச நாடுகள் கண்டனம். நாற்பதுக்கு மேற்பட்ட பெண்கள் மற்றும் சிறார்கள் பலியான துன்பியல்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.